வணக்கம், இது உங்கள் you star. அதிக பயிற்சி செய்கிறவங்க, காலில் ரொம்ப தூரம் நடக்கிறவங்க, ஓடுறவங்க, படுக்கும்போது ஒரு சின்ன காலில் வலி இருக்கும், அல்லது தசை பிடிப்பு கூட இருக்கும். அதாவது காலில் அந்த தசை பிடிப்பெல்லாம் இல்லாமல், அதாவது பயிற்சியால் வர்ற கால் வலியை பயிற்சியின் மூலமே நம்ம சரி பண்ணுறோம். ரொம்ப சிம்பிளான பயிற்சி, அனுபவபூர்வமான பயிற்சி. பாருங்க, நடக்கும் பொழுது இந்த கால் வந்து நல்லா மடக்கி இப்படி இப்படி நடக்கணும். பாருங்க, கைகளை இப்படி வச்சுக்கிறோம். இதில் வந்து டச் பண்ணணும். இது நடக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இது மாதிரி போடலாம். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னா, வா- இதுலயே வாக் பண்ண சொல்றோம். இப்போ பாருங்க, இப்போ மூட்டு வந்து நல்லா மடங்கும். மடங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வலி கால்களுக்கு கீழே, முட்டு மூட்டுக்கு கீழே உள்ளதெல்லாம் வலி இல்லாமல் இருக்கும், தசை பிடிப்பே ஏற்படாது. ஆனால் பயிற்சி இதுதான்.